பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி 4 வீடு இருக்கும். இதில் 3 வீடு பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிருச்சுங்க. இன்னும் ஒரு வீடு வந்து இப்போ அவைலபிள் இருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா வந்து சேலுக்கு இருக்குங்க. உள்ளே போய் பார்த்துடலாம். ஓகே, இது டபுள் பெட்ரூம் தாங்கல்ல.
16. ஆமாம், டபுள்.
சரி, குழந்தைங்களுக்கு ஒரு ரூமு, உங்களுக்கு ஒரு ரூமு, கெஸ்ட்டுக்கு ஒரு ரூமுன்னு சொல்லி கிட்டத்தட்ட 3 ரூமு கூட பெரிய பங்களா மாதிரி வந்து கட்டியிருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, டைல்ஸை பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது.
உங்களுக்கு பெட்டு, ஏசி, சோபா, ஏசி வந்துடும்.
ஓகே, ஏசியும் வருதா?
கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம்.
என்னங்க சொல்கிறீங்க? இது 1 BH வீடுங்க. இங்கே பார்த்தீங்களா, வெறும் 19 லட்ச ரூபா தான். அதுலேயும் 2 லட்ச ரூபா மானியம் போக 17 லட்ச ரூபா கொடுத்தா போதும். முன்பணமே இல்லாமல் இங்கே வந்து நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்கலாங்க. இல்லை என் கையில் 1 லட்ச ரூபா இருக்குது, அதுக்கு ஏதாவது வீடு கிடைக்குமா? அதுக்கும் கிடைக்கும். சரிங்களா? உடனே குடி வர்ற மாதிரி இங்கே ஒரு வீடுமே பார்த்தீங்கன்னா வந்து ரெடியாக இருக்குது. நான் வீட்டையும் காமிக்கிறேன். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து 2 டிஸ்ட்ரிக்கும் நடுவில் இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே ரொம்ப ஹாட்டான சிட்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூர், திருப்பூர் இண்டஸ்ட்ரியல் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ பரபரப்பாக இருக்குது. ஸோ இதுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா வந்து பல்லடம் இருக்குது. பல்லடம் நியரில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைட்டில் ரெடி டு மூவ்ல பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க உங்களுடைய பட்ஜெட்டில். அதாவது பார்த்தீங்கன்னா 1 BHK பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 19 லேக்ஸ்லையும் 2 BH பார்த்தீங்கன்னா 22 லேக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டி கொடுக்குறாங்க. ஆனால் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களாங்க சார்?
நல்லா இருக்குங்கண்ணா. உங்கள் பேருங்க?
என் பேர் செல்லச்சாமிங்க சார்.
ஓகே.
ஆமாங்க சார்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீடெல்லாம் நீங்கள் கட்டி கொடுத்துருக்கீங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி 4 வீடு இருக்கும்.
ஆமாங்க சார்.
இதில் 3 வீடு பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு வீடு வந்து இப்போ அவைலபிள் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு உடனே வந்தீங்கன்னா அந்த வீடு கிடைக்கும். பட் லேட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இவங்ககிட்ட வந்து வாங்கிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு கரெக்டாக எங்கே இருக்குன்னா இந்த ஊர் பேர் என்னது?
சார் இப்போ வந்து பல்லடத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டருங்க சார்.
சரிங்க.
இது லட்சுமி மில்லு பஸ் ஸ்டாப்புங்க சார். இதான் sir bus stop.
Okay
bus ஸ்டாப்லேயே நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்குங்க சார்.
ஓகே. இது பஸ் ரூட்டுங்களா?
ஆமாங்க சார், இதுதான் பஸ் ரூட்டுங்க சார். இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க மெயின்.
ஓ, பஸ் போகக்கூடிய மெயினான இடம் தான் இது.
ஆமாங்க சார். மினி பஸ்ஸில் வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குங்க சார்.
Okay okay.
ஆமாங்க
ஸோ இங்கே சைட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கீங்க?
சார். சார் வாட்ரு உங்களுக்கு 24 மணி நேரம் வாட்ரு வருதுங்க சார்.
சரிங்க.
அப்புறம் தார் ரோடு இருக்குங்க சார்.
ம்.
அப்புறம் EB இருக்குது.
ஓகே.
ஆமாங்க சார்.
சுற்றி காம்பவுண்ட் போட்டிருக்கீங்க.
காம்பவுண்ட்லாம் போட்டிருக்குங்க சார். ஆமாங்க சார்.
ஓகே, நல்லா நீட்டாக இருக்குங்க சைட்டு. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீடுகள் இருக்குது. ஊருக்குள்ளே இந்த சைட்டு இருக்குது. சரிங்களா? ஏதோ அவுட்டரில் வந்து சைட்டு போட்டு இவங்க சேல் பண்ணல, ஊருக்குள்ளே இந்த சைட்டு இருக்கிறதுனால நீங்கள் நியர்பை பார்த்தீங்கன்னா கிராசரி ஆகட்டும், ஸ்கூலுக்கு போகிறதாகட்டும், இல்லை உடனே நீங்கள் பல்லடம் போகணும், ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னாலும் ரொம்ப ஈஸி டு கனெக்டிவிட்டி இருக்கிற மாதிரி ஒரு ரோடு தாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம சைட்டுக்குள்ளே இருக்க வீடெல்லாம் வந்து பார்த்துடலாம். ரெடி டு மூவ்ல இருக்க வீடியோ நான் காமிச்சாரேன். வீடு பார்த்தீங்கன்னா வந்து சேலுக்கு இருக்குங்க. உள்ளே போய் பார்த்துடலாம். உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஆல்டோ கார்னு பாட்டிக்கலாம் ஏற்றி. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இல்லை அப்படின்னாலும் நீங்கள் பைக் வச்சிருக்கீங்கன்னா சைடில் கூட நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். ஸோ என்ட்ரன்ஸில் வந்து உங்களுக்கு கேட் போட்டு கொடுத்துருவாங்க. இன்னும் சின்ன சின்ன வேலைகள் வந்து இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு ஒர்க் போயிட்டு இருக்குங்க. சார், இப்போ இந்த சைஸ் வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க ஃப்ரண்ட்டில்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஓகே, எல்லாமே பில்லர் போட்டு தான் கட்டி கொடுத்துருக்கீங்களா?
8. ஆமாங்க சார். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க சார். பில்லர் போட்டிருக்கோம்.
ஓகே. ஸோ இந்த சைடு 4 வீடுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரே மாதிரி இருக்குங்க. அதில் ஒரு வீடு வந்து சேலுக்கு இருக்குது.
ஆமாங்க சார்.
ஸோ அந்த வீடு தான் நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். உள்ளே போகலாம். போகும்போதே பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக உங்களுக்கு டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. டைல்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல பிராண்டட் தான் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க சார். கஸ்டமர் என்ன செலெக்ஷன் பண்ணுறாங்களோ அதாங்க சார் நம்ம போட்டு கொடுப்போம்.
Okay okay.
ஆமாங்க சார்.
ஸோ உங்களுக்கு ஸ்டார் கேஸ் காமிச்சாரீங்க, வாங்களேன். ஸோ வீட்டுக்கு பக்கத்தில் பின்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்டார் கேஸ் இருக்குது. இது என்னதுங்கன்னா தண்ணி தொட்டிங்களா?
அவுட்ரு தண்ணி தொட்டி, அவுட்ரு பாத்ரூம் இருக்குங்க சார்.
ஸோ தண்ணி தொட்டி இங்கே இருக்குது. அவுட்ரு பாத்ரூம் வந்து அங்கே கொடுத்துருக்காங்க.
ஸோ வெளியில் போயிட்டு வர்றோம், இல்லை வெளியிலேருந்து யாராவது கெஸ்ட் வர்றாங்க அப்படின்னா இந்த அவுட்டர் பாத்ரூம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டேர் கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. சரிங்களா? சரி வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு போகும்போது ஹால் இருக்குங்க. நான் ஹால் என்ன சைஸுங்கண்ணா அது?
8க்கு 16ங்க.
8க்கு 14. ஓகே, இது டபுள் பெட்ரூம் தாங்கல்ல?
16 16. ஆமாம், டபுள் பெட்ரூம்.
ஓகே. ஸோ அப்படியே ஹாலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன் இருக்குது. ஓரளவுக்கு நல்ல டீசெண்டான ஒரு அளவு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கு தேவையான என்னென்ன வேணுமோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஸ்பேஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி என்ட்ரி ஆனோன்னையுமே ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா பெட்ரூம் இருக்குது. ஸோ உங்களுக்கு லெஃப்ட் சைடு வந்து மாஸ்டர் பெட்ரூம்னு நினைக்கிறேன்.
மாஸ்டர் பெட்ரூம் 16.
ஸோ இது மாஸ்டர் பெட்ரூம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து நல்லா உங்களுக்கு நான் காற்று வரும். அப்படியே ஆப்போசிட்டில் திரும்பிட்டோம்னா பாத்ரூம் இருக்குது. இது அட்டாச் பாத்ரூம். சரிங்களா? ஸோ அட்டாச் பாத்ரூம். அப்படியே இந்த சைடு வந்துட்டோம்னா உங்களுக்கு ஒரு சின்ன பெட்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் வராதுங்க.
ஆ
சரிங்களா? ஸோ அப்போ வந்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே உங்களுக்கு ஒரு பாத்ரூம் இருக்குது, அவுட்டர்லேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது. இப்போ ஹாலில் இருக்கவங்க ஒரு பாத்ரூம் எங்கேயாவது போகணும் அப்படின்னாலும் வெளியில் இருக்க பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து பெட்ரூமில் இருக்கவங்க பாத்ரூம் போகணுன்னாலும் அட்டாச்சு உள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல் தாங்கண்ணா.
பிராண்டட் தாங்க சார். ஆமாங்க எல்லாமே பக்காவாக பண்ணிக்கிறாங்க சார்.
ஓகே. ஸோ லைட்டு ஒயரிங் எல்லாமே பக்கா பண்ணி கொடுத்துட்றீங்க. இந்த வீட்டோட பட்ஜெட் எவ்வளோங்கண்ணா?
சார் இப்போ வந்து 22 லட்ச ரூபாங்க சார். நாங்கள் ஆல்ரெடி 24 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோங்க சார்.
ஓகே ஓகே,
இப்போ சார் இருந்துக்கிட்டு 22 லட்சத்துக்கு பண்ணுங்க அப்படின்னாங்க. இப்போ மானியமாக உங்களுக்கு 2 லட்ச ரூபா மானியம் வாங்கி தரேங்க சார்.
சரிங்கண்ணா. அப்படிங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே
இப்போ வந்து உங்களுக்கு 20 லட்சத்துக்கு வந்து வந்துடுதுங்க சார். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. வெறும் 20 லட்சம் ரூபாய்க்கு இந்த 2 BHK வீடு, இவ்வளோ பெரிய வீடு, கிட்டத்தட்ட வந்து அளவு எவ்வளோ வருதுங்கண்ணா?
இவ்வளோ பெரிய வீடு 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க சார்.
800 ஸ்கொயர் ஃபீட் ஒரு 2 சென்ட்டுக்கிட்ட வந்துடுதுங்கல்ல.
ஆமாம், 2 சென்ட் சார்.
உங்களுக்கு 2 சென்ட்டுக்கிட்ட இருக்க வந்து உங்களுக்கு இடத்துல உங்களுக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்னா?
வந்து பில்டிங் வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க சார். லேண்டு வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டு, building வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்டுங்க சார்.
Okay okay ஓகே. ஸோ இடம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் நல்லா சூப்பராக வந்து கட்டியிருக்காங்க. உள்ள பெயிண்டிங் எல்லாம் அதுக்கப்புறம் பண்ணுவீங்க.
எல்லாமே பண்ணி கொடுத்துருவோங்க சார். எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம்.
Okay okay. So
இது இந்த ஆஃபர் மட்டும் தாங்க சார். இந்த 4 வீடு மட்டும் தான். இனி அடுத்த வாரம் உங்களுக்கு வந்து மானியத்தோடு வந்துருங்க சார்.
okay
22 லட்சம் 2 லட்சம் மானியத்தோட புதுசாக அவங்க கேட்குற கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துலாங்க sir.
okay okay. So உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் எல்லாம் நீங்கள் முன்னாடியே வந்து இப்போ புக் பண்ண வர்றீங்க, இல்லை வீடை வந்து இந்த 2 BH வீடை வந்து வாங்க வர்றீங்க அப்படின்னாலும் சீக்கிரமாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற கலர் கூட உங்களுக்கு அடிச்சு கொடுப்பாங்க.
பண்ணி கொடுத்துருவாங்க. ஆமாங்க சார்.
சரிங்களா? வீடியோ பார்த்த உடனே வந்துருங்க. ஸோ 3 BH வீடும் வந்து பக்கத்தில் சேலுக்கு இருக்குது, அதையும் வந்து நான் காமிக்கிறேன் வாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பங்களான்னு சொல்லலாங்க. 3 BHK வீடு, குழந்தைங்களுக்கு ஒரு ரூமு, உங்களுக்கு ஒரு ரூமு, கெஸ்ட்டுக்கு ஒரு ரூமுன்னு சொல்லி கிட்டத்தட்ட 3 ரூமு கூட பெரிய பங்களா மாதிரி வந்து கட்டியிருக்காங்க. இதுவும் வந்து சேலுக்கு தான் இருக்குது. நான் உள்ளே போய் பார்த்தலாங்களா?
பார்த்துலாங்க.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட் வந்து கொடுத்துருக்காங்க. கேட் வந்து நல்லா தாராளமாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு இனோவா கார் தாராளமாக நிப்பாட்டலாம் நீங்கள். அந்த அளவுக்கு பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பாத்ரூமுங்கண்ணா.
பாத்ரூம் இருக்குங்க.
ஓகே, இது ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கீங்க. So staircase, bathroom.
ஆமாங்க.
So okay
bore வந்து 650 அடி இருக்குங்க. water வந்து 12,000 litre tank, water tank.
okay. இந்த சைட்டில் வந்து எல்லா வீட்டுக்குமே EB வந்துருச்சு ஏங்கண்ணா?
EB இருக்குங்க. தண்ணி 24 மணி நேரம் தண்ணி இருக்குங்க.
ஸோ இங்கே பாருங்கள், பின்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு EB பார்க்கலாம். எல்லா வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா EB connection வந்து ரெடியாக இருக்குங்க. ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா எப்படிங்கன்னா இங்கே போர் தண்ணி தான் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
போர் தண்ணி இருக்குங்க. நம்ம சைட்டு கூட போகிற 24 மணி நேரம் தண்ணி கொடுக்குறோம் சைட்டுக்குள்ளே எல்லாத்துக்குமே. ம்
ஓகே ஓகே. ஸோ இப்போ பஞ்சாயத்து தண்ணி உள்ளே வந்துருமாங்கண்ணா?
வந்துருச்சுங்க, ஆல்ரெடி வந்துடுது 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 வந்து போகலாம் போகலாம் போகலாம்.
வந்துருச்சு. ஸோ வீட்டுக்குள்ளே போகலாங்களா? ஷூ அப்படியே கழட்டிக்கலாம். ஸோ போகும்போது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் கதவு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது என்ன கதவுங்கண்ணா?
தேக்குங்க.
தேக்கு தான்.
ம்
ஓகே. வாவ், டைல்ஸ் என்னங்கண்ணா வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள் டைல்ஸை பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. அதான் நான் சொன்னேனே பங்களா, சரிங்களா? ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. 3 BHK பெரிய சைஸில் இருக்கக்கூடிய வீடுங்க. இது டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோங்கண்ணா?
1400 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங்கு.
ஓகேங்க, 1600.
லேண்டு வந்து 1600ங்க. 600ங்க.
1600 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டில் 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கட்டியிருக்காங்க.
1400 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங்.
அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இப்போது ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய ஓப்பன் கிச்சன். இங்கே பாருங்கள். ஸோ கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் எல்லாமே பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்கள், எடுக்கும்போது தட்டெல்லாம் வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு இன்டீரியர் செட்டப்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ மேலேயும் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் செட்டப் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த சைடு வாங்களேன். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லாப் இதெல்லாம் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. விண்டோ வந்து 2 விண்டோ கொடுத்துருக்காங்க, நல்லா வெளிச்சமாக இருக்கிறதுக்காக. ஸோ பைப் அப்படியே இங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா பூஜா ரூமுங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு ஹால்லே பார்த்தீங்கன்னா பூஜா ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஒரு ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, ஸ்டோர் வச்சுக்கலாங்க.
ஸ்டோரேஜ் ஏதாவது வச்சுக்கலாம்.
ஆனால் இது மாஸ்டர் பெட்ரூமாங்கண்ணா?
மாஸ்டர் பெட்ரூமுங்க, 10க்கு 16ங்க.
ஓகே. இங்கே பாருங்க, ஆக்சுவலாக இந்த டைல்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கண்ணா, வேறு லெவலில் இருக்குது டைல்ஸு.
நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குங்க.
நல்லா ஒரு 3Dயில் இருக்குது.
ஆமாங்க, நல்லா இருக்குங்க.
ஓகே, நல்லா ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குது வீட்டுக்குள்ளே வரும்போது. இது எல்லாமே நீங்கள் பண்ணதாங்களா?
ஆமாம் ஆமாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து இது வந்து 50 லட்ச ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு ஃபுல் ஃபர்னிச்சரோடு வரும்.
ஓ ஓகே ஓகே.
நீங்கள் எதுவுமே நீங்கள் வாங்க வேணாம். உங்களுக்கு பெட்டு, ஏசி, சோபா, ஏசி வந்துடும்.
ஆ ஓகே. ஏசியும் வருதா? என்னங்க சொல்கிறீங்க?
கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். அதாவது ஒரு வீட்டுக்கு நீங்கள் எதுவுமே நீங்கள் வாங்க வேணாம். ட்ரெஸ்ஸை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தால் குடியிருந்தால் போதும்.
ஓகே.
50 லட்சம் 5 லட்சம் இருந்தால் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
இதுக்கு இனிஷியல் அமௌண்ட்டு கையில் எவ்வளோ இருந்தால் லோன் போகும்? 5 லட்ச ரூபா இருந்தால் இதுக்கு லோன் போய்க்கலாம்.
அதே மாதிரி அக்கௌண்ட்டில் சேலரி இல்லை பிஸ்னஸ் வச்சுருக்காங்கன்னா எங்களுக்கு முன் பணம் வேணாம் வேணாம்.
ம். முன்பணம் வேண்டாம்.
அப்படியே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த வீட்டுக்கு முன்பணமும் வேணான்றாங்க, இல்லை கையில் இனிஷியல் வந்து ஒரு 5 லட்ச ரூபா இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலான்றாங்க.
ஆமாங்க.
இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து அட்டாச் பாத்ரூமுங்க. ஸோ அட்டாச் பாத்ரூம் வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மேலே வந்து ஷவர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ப்ரீமியமாக இருக்குது. சரிங்களா? வாங்க அப்படியே அடுத்த ரூமு பார்க்கலாம். ஸோ அப்படியே இந்த சைடு வரும்போது இங்கே ரைட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 2 பெட்ரூமுமே இருக்குது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பொருளுங்கள்லாம் வச்சுருக்காங்க, பைப்பு இது இதுன்னு வச்சுருக்காங்க. உங்களுக்கு அங்கேயுமே உங்களுக்கு பாத்ரூம் இருக்குது. ஸோ இது பார்த்துட்டிங்களா? அப்படியே இந்த சைடு வாங்க. ஸோ இங்கே ஒரு உங்களுக்கு பெட்ரூம் இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ கெஸ்ட்டு வந்தால் கூட வந்து இங்கே தங்கிக்கலாம்.
மேலே ஸ்டோரேஜில் இருக்குங்க.
ஸோ இங்கேயும் வந்து உங்களுக்கு மேலேயுமே ஃபுல்லாக இன்டீரியர் செட்டப் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குங்க வீடு, பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக பளபளன்னு இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து உங்களுக்கு பாத்ரூம். சரிங்களா? இங்கே பாருங்களேன், எல்லா ஸ்பேஸையும் வந்து பக்காவாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாங்க.
ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 50 lakhs வருது.
டிவி யூனிட் இருக்குது, எல்லாமே வேறு ஃபர்னிச்சர் ஃபுல்லாகவே கொடுத்துடலாம்.
டிவி யூனிட் பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 இன்ச்சு டிவியை கூட தூக்கி மாட்டிடலாம் உள்ள. அவ்வளோ பெரிய இன்டீரியர் செட்டப் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே செம்ம ஒர்த்தான ஒரு வீடுன்னு சொல்லுவேன். 50 lakhsக்கு கண்டிப்பாக நீங்கள் தேடுனா எங்கே தேடினாலும் கிடைக்காது. கார் பார்க்கிங்கில் இது எல்லாமே பக்காவாக வந்து நிப்பாட்டிக்கலாம். பைக் கூட ஒரு 2 பைக் நிப்பாட்டிக்கலாம். ஸோ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நாளைக்கு வந்து குடி வரலாம்.
நாளைக்கே வந்துடலாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாளைக்கே வந்தால் நீங்கள் குடி வந்துடலாங்க. அப்படிப்பட்ட வீடு தான் இது. ஸோ 3 BHK 50 lakhs வருது. கையில் 5 லட்ச ரூபா இருந்தால் முன்பணம் இருந்தால் போதும். இல்லை வந்து அக்கௌண்ட் சேலரியாக இருக்கீங்க அப்படின்னா பணமே வேணான்றாங்க. இதுக்கு மானியம் எது இருக்குமாங்கண்ணா?
மானியம் இருக்குங்க சார். 2 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா மானியம் இருக்குங்க.
இதுக்கு மானியம், இதுக்கு 2 லட்ச ரூபா போட்டுக்கலாம்.
2 லட்ச ரூபா மானியம் 48 லட்ச ரூபா வருங்க.
அப்போ 48 லட்ச ரூபா தான் வரும். பாருங்க.
48 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபுல் ஃபர்னிச்சரும் நீங்கள் நினைக்க முடியாத லைஃப் இந்த வீட்டுக்குள்ளே பொருள் வரும். உங்களுக்கு fridge, washing machine, sofa, dining table, AC வருதுங்க சார்.
ah ah
மூணுக்குமே 3 பெட்ரூம் இதுக்கே கட்டில் வந்துடும்.
ஓகே.
ஆமாங்க சார்.
என்னடா பக்கு பக்குட்டு ஓட்டா சொல்கிறீங்க?
ஆமாங்க.
இங்கே பாருங்களேன், உங்களுக்கு இது 50 லட்ச ரூபாங்க வீடு. இதில் வந்து 2 லட்ச ரூபா வந்து மானியம் போக 48 லட்ச ரூபா வருது. அதுக்கு அக்கௌண்ட் சேலரி இருந்தால் பணமே வேணான்றாங்க. உங்களுக்கு ஃபர்னிச்சரில் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், உங்களுக்கு கட்டில், அதாவது 3 ரூமுக்கும் கட்டிலுன்றாங்க.
ஆமாங்க சார்.
உங்களுக்கு ஏசி வந்து கொடுத்துட்றாங்க. வேறு லெவலுங்க. உண்மையிலே சூப்பரான ஒரு பில்டராக இருக்காங்க. ஆனால் அந்த 1 BHK ஒன்று வந்து டெமோ காமிச்சிடலாமா?
பார்த்துடலாங்க சார். 21 லட்ச ரூபாய்க்கு சிங்கிள் பெட்ரூம் கொடுத்துட்டு இருந்தாங்க சார். இப்போ ஆஃபர் ப்ரைஸில் 19 லட்சத்தை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமருக்கு.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இப்போ வந்து மானியத்தோட 17 லட்ச ரூபா தாங்க சார் சிங்கிள் பெட்ரூம்.
வெறும் 17 லட்ச ரூபா தான்.
நீங்கள் உலகத்தில் இங்கே சார் அந்த மாதிரி குவாலிட்டியான வீடு நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாதுங்க சார். நீங்கள் வந்து பாருங்கள் சார்.
வாங்க பார்த்துடலாம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 19 லட்ச ரூபாய்க்கு தான் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து புண்ணியஜனம் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்த வாரம் குடி வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க சார், பார்க்கலாங்க சார்.
உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமாங்கண்ணா? ஸோ என்ட்ரன்ஸே கேட் வந்து கொடுத்துருக்காங்க. 19 லட்ச ரூபாய்க்கு எப்படி சூப்பராக இருக்கு பாருங்களேன். ஆக்சுவலாக உள்ளேயே வந்து ஓரளவுக்கு காரை நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் தாராளமாக ஒரு ஆல்டோ காரோ ஓரளவுக்கு மிட் சைஸ் வந்து உங்களுக்கு கார் வந்து நிப்பாட்டிக்கலாம். ஸ்பேஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு ஊஞ்சலை கட்டி தொங்க விட்டு ஜம்முன்னு உட்காந்துக்கலாம் 19 லட்ச ரூபாய்க்கு. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு வெளியிலேயே உங்களுக்கு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பில்லர் போட்டு தான் கட்டுறீங்களாண்ணா?
ஆமாங்க சார். சார் பார்த்தாலே தெரியுங்க சார் உங்களுக்கு.
ஓகே, அதான் நான் பார்த்த என்ட்ரன்ஸே வந்து உங்களுக்கு நல்லா பில்லர் போட்டிருக்கீங்க, அதனால் கேட்டேன்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார், நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்கேங்க சார்.
ஓகே, இது வந்து கஸ்டமர்கிட்ட தான் இந்த வீட்டோட கீ இருக்குது. நீங்கள் சைட்டுக்கு நேராக வரும்போது உங்களுக்கு 1 BH வீடோ வந்து கண்டிப்பாக டெமோக்கு வந்து காமிப்போம். ஸோ இன்னொரு வீடு வந்து குடியிருக்காங்க. நான் அங்கே வேணால் பர்மிஷன் கேட்டு வந்தால் லைட்டாக வேணால் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா வெறும் 19 லட்ச ரூபா தான். இதுலேயே 2 லட்ச ரூபா மானியம் போக 17 லட்ச ரூபா தான் வரப்போகுதுங்க. கையில் நீங்கள் வந்து ஒரு பட்ஜெட் வச்சுருக்கீங்க, ஒரு 20 லட்ச ரூபா வச்சுருக்கீங்க அப்படின்னா ஓடி வந்துடுங்க. 2 BHK பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இல்லை எனக்கு 1 BHK போதும் அப்படின்னாலும் 17 லட்ச ரூபாய்க்கு கேஷோட வந்தாலும் சரி, இல்லை லோன் போடணும் வந்தாலும் சரி, தாராளமாக வாங்க.
இப்போ இடமே பக்கத்து சைட்டில் இருந்துங்க சார் 6.5 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க சார்.
இடமே ஓகே.
இடமே 2 சென்ட் இடமே உங்களுக்கு 13 லட்ச ரூபாய் ஆச்சுங்க சார்.
ஆமாங்கண்ணா,
4 லட்ச ரூபாய்க்கு இத்தனை இவ்வளோ பெரிய குவாலிட்டியான இது கட்ட மாட்டாங்க சார்.
கொடுக்க முடியாது.
நாங்கள் வந்து கொஞ்சம் ஆஃபர் ப்ரைஸில் பண்ணிட்டுருக்கோங்க சார்.
ஓகே ஓகே,
நாங்கள் ஏன் இப்படி சீக்கிரம் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி இன்னொரு சைட் ரெடி ஆகிட்டு இருக்குங்க சார்.
சரிங்க சரிங்க.
அதனால் அந்த சைடு போகலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் சோல் அவுட் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுக்காக நம்ம ஆஃபர் பண்ணியிருக்கோங்க சார். வேறு ஒன்றும்
இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. இவங்களுடைய தாகத்தை நம்ம தண்ணி குடிச்சோணும், சரிங்களா? அந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து வீடுகளில் வந்து குடியிருக்காங்க. ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 1 BH கட்டியும் குடியிருக்காங்க. அந்த 1 BH தான் வந்து உங்களுக்கு இப்போ வந்து நான் காமிக்க போகிறேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஊருக்குள்ளே இருக்கிறதுனால சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வந்து குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த சைட்டு இருக்குங்க. இங்கேருந்து உங்களுக்கு வந்து இப்போ கோயம்புத்தூர் டு பல்லடம் ஹைவே பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் ரீச் ஆகிடலாம்.
இல்லைங்க சார், ஒரு கிலோமீட்டர் தாங்க சார்.
1 கிலோமீட்டர் தான் வரும்.
ஒரு கிலோமீட்டர் தாங்க சார்.
ஸோ 1 கிலோமீட்டர்லேயே ரீச் ஆகிடலாம். நான் வரும்போது மேப் போடல.
மெயின் ரோடுங்க சார், மெயின் ரோடுங்க
ஸோ மேப் போட்டாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர்லேயே வந்து உங்களுக்கு மெயின் நேஷ்னல் ஹைவே வந்து ரீச் ஆகிடலாம். ஸோ இது வந்து 1 BHK அப்படி போயிடலாம் வாங்க. இது 1 BH வீடுங்க. இங்கே பார்த்தீங்களா வெறும் 19 லட்ச ரூபா தான். அதுலேயும் 2 லட்ச ரூபா மானியம் போக 17 லட்ச ரூபா கொடுத்தா போதும். அதுலேயும் உங்களுக்கு காசு கையிலேயே இல்லைன்னாலும் பேங்க் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் இருந்தாலும் 0% EMI உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. முன்பணமே தேவையில்லை. இங்கே பாருங்கள், இது வந்து கிச்சனுக்கு பாருங்கள், தாராளமாக இருக்குங்க. 1 BHK இவ்வளோ பெரிய கிச்சன்ன்றது தாராளமான ஒரு கிச்சன் தான். உங்களுக்கு ஷிங்க் கொடுத்துருக்காங்க, இது செல்ஃப் கொடுத்துருக்காங்க, மேலே வந்து ஸ்டோரேஜ் இருக்குது. அப்படி இந்த சைடு வந்துட்டோம்னா உங்களுக்கு பெட்ரூம். இங்கே பாருங்கள், ஒரு டீசெண்டான ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அட்டாச்சு பாத்ரூம் வாங்க. ஸோ அட்டாச்சு பாத்ரூம், அதுலேயும் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், வெஸ்டர்ன் டாய்லெட்டு, உங்களுக்கு ஷவர் ப்ரொவிஷன் இருக்குது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கலர் உங்களுக்கு அடிக்கணும் அப்படின்னாலும் கலர் கஸ்டமைஸும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. சிங்கிள் பிஹெச் காமிச்சிட்டோம், 2 BH காமிச்சிட்டோம், 3 BHும் காமிச்சிட்டோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 BHும் 3 BHும் ரெடி டு மூவ். நாளைக்கும் வந்து குடியிருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து 1 BH தான் வேணும் அப்படின்னாலும் வாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுடைய பட்ஜெட்டில் இவ்வளோ கம்மியாக வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில், அதாவது பல்லடம் ரொம்ப ரொம்ப பக்கம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும் சென்டராக வந்துருக்குது பல்லடம். இங்கேருந்து நீங்கள் திருச்சி போகணும், இல்லை வந்து சேலம் போகணும், நீங்கள் எங்கே போகணும் அப்படின்னாலும் ஈஸி டு கனெக்டிவிட்டி ரோடு வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால ஒரு மெயினான பிளேஸாக வந்து இருக்குங்க. ஸோ ஃபைனலாக எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சாச்சுங்க. ஸோ சார் சொல்கிறது என்னென்னா, முன்பணம் தேவையில்லை, அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் இருந்தால். நான் பல டைம் சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு கையில் 1 லட்ச ரூபா இருந்தால் உங்களுக்கு தாராளமாக வந்து இங்கே 2 BH வீடு வந்து உங்களுக்கு கிடைக்கும். பேலன்ஸ் வந்து லோன் போட்டுக்கலாம். ஸோ அதேமாதிரி 3 BH வீடு பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு 5 லட்ச ரூபா இருந்தால் முன்பணம் இருந்தால் போதும். அதுலேயும் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் இருந்தால் பணமே தேவையில்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து ஒரு பட்ஜெட் ஓரியன்டான வீடு வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ ஒரு இடமே வந்து இப்போ வாங்கக்கூடிய ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா இடம் ப்ளஸ் வீடே வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ நியர்பை பார்த்திங்கன்னா சாரே சொல்லியிருக்காங்க 6 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு லேண்டு வந்து காஸ்ட் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி. இங்கே அப்படின்றப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 லட்ச ரூபாய்க்கு பில்டிங் கிடைக்காது. ஆனால் இவங்க வந்து டோட்டலாக 17 lakhs single BH வந்து கொடுக்குறாங்க. ஸோ வீடுன்றது எல்லாருடைய கனவாக இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நியர்பை ஸ்கூல், காலேஜஸ், அதேமாதிரி வந்து பல்லடமில் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால ஒரு ஃப்யூச்சரும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கும். உங்கள் குழந்தைங்களுடைய ஃப்யூச்சர்ஸும் வந்து பெட்டராக இருக்கும். தாராளமாக வந்து கீழே இருக்க நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணிங்க. சைட்டோட பேர் என்னதுங்கன்னா
sir. Sir we சிட்டிங்க sir, Sukkampalayam V city, V city.
Sukkampalayam V city, V சிட்டின்னு சொல்லி சைட்டோட பேருங்க. நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ எந்த டவுட் இருந்தாலும் டிஸ்பிளே ஒரு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. வர்றதுக்கு முன்னாடி பிஃபோராக கால் பண்ணிட்டு வாங்க. இவங்களும் பக்கத்தில் வேறு சைட்டுக்கு போனாலும் போயிடுவாங்க. ஸோ அதனால் கால் பண்ணும்போது நீங்கள் வரும்போது உங்களுக்கு வந்து கைட் பண்ண ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா சைட்டுக்கு வரும்போது பக்கத்தில் மாறி எங்கேயும் போகாமல் டேரெக்டாக சைட்டு வர்றதுக்காக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக
ஆனால் ஓரளவுக்கு மேப் போட்டாலும் டேரெக்டாக இங்கே வந்துடலாம் ஏங்கண்ணா?
வந்துடலாங்க சார், வந்துடலாம் வந்துடலாம்.
Okay okay. So கண்டிப்பாக வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ என்னோட மீட் பண்ணுங்க Tamil vlogger. பாய்.